நமச்சிவாயம். ஜெய் வாராகி. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். சனியின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பம். ஒரு 4 மாசமா 5 மாசமா சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். நிறைய அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் இந்த சனி வக்ரத்தால நிறைய டேஞ்சரஸ். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் நடந்தது அப்போ தான். உலக நாடுகள்லாம் அதிகமாக சண்டையிட்டு கொண்டது, கலகங்கள் ஏற்பட்டது. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டது எல்லாமே எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் June, July, August, September, October. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் 5 மாதம் சனி பகவான் வக்ரம். அந்த 5 மாதமும் பல வகையில் இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ரத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பாதிப்புகள் வெளியில் சொல்ல முடியாத வகையில் சில பேர் வேணும்னே போய் சிக்கலாம தெரிஞ்சே போய் சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. இங்கே வாய் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வரும், இங்கே நம்ம போனால் நமக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக இருந்து கூட அதுதான் ஜாதகம், அதுதான் விதிப்பயன், அதுதான் கால நேரம். அப்போ ஒரு சில அன்பர்கள் தெரிஞ்சே கூட வீண் வலையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவனாக போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா எத்தனையோ எச்சரிக்கை வந்திருக்கும், குருமார்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு திடீர்னு எனக்கு இப்படி நடந்துடுது சாமி அப்படின்னு வேண்டியது. அப்போ இது எல்லாமே சனியின் ஆட்டம். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிரகம் பெருசு. அப்போ இது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்போ இத்தனை நாட்களாக ஒரு 5 மாதமாக அல்லது 6 மாதமாக எனக்கு ஏப்ரல்லேருந்தே சரியில்லைங்க, ஏப்ரல் மாதமே இந்த பிரச்சனை ஆரம்பி எனக்கு டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஜாப்பு போயிடுச்சு, இல்லை பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிடுச்சு, இல்லை உறவுகள் பிரிஞ்செடுத்து, ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு, இல்லை இல்லீகலாக வச்சுட்டு இருக்கிறது, ஏதோ சம்திங் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் காசுகள் மறைவது, நம்மளுடைய பணம் காசுகளை ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவது, அவப்பெயர்கள் ஏற்படுவது, நான் தான் ராஜா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அப்படி திமிராக கொண்டு போகிறது. கடைசியில் நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிவிடுவது. உங்கள் கையை வச்சு நீங்களே கண்ணை குத்திக்கிற கதையாக போயிடும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய ஆட்டம்.
அப்போ நீங்கள் சாதாரண வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கி வேலை செய்யுதுங்க. நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு டீனேஜ் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. மன கஷ்டம், மனக்குழப்பம், மன பயம். அப்போது நீங்களாகவே போய் சில சிக்கலில் மாட்டிக்கிறீங்கனாக்கா இதெல்லாம் சனி பகவானுடைய விளையாட்டு. அப்போ சனியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து. திருக்கணித பிரகாரம் நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து. அப்போ ஒரு 7 நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ 12 ராசிக்குமே இது பொருந்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம பார்க்க போகிறோம், எப்படி நடக்க போகுது, தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி கடகராசிக்குத்தான் பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு பிஸ்னஸில் தொழில் அமைப்புகளில் ஒன்று எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடியவங்க நம்ம கடகராசி அன்பர்கள் தான். குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஆப்பு டெவலப்பர்ஸு, ஏஐ ரிலேட்டடாக பண்ணுறது. ஸோ ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க சார்ந்த குடும்ப பிரச்சனைகள். அப்போ இப்போ கூட சமீபமாக ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரே அவங்க வீட்லேயே கீழே வீடு, கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர்கிட்ட 30 பேர்கிட்ட கூட வேலை செய்கிறாங்க. ஃபுல்லாக சிஸ்டம் வச்சு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, அதே சமயத்தில் ஆப் டெவலப்பிங்கும் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் அப்பும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை, வேற ஒரு தொடர்பு, அந்த பெண்ணுக்கு தேவையில்லாமல் குடும்பம் சதைஞ்சு போச்சு. அப்போது ஒரு பக்கம் தொழில் பாதிப்பு, ஒரு பக்கம் குடும்பம் பாதிப்பு, பசங்களுக்கு அம்மா இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் மனக்கவலை, மனசு உடம்பு பாதிப்பு. அப்போ 3 பக்கத்தில் இதில் ஏதேனும் ஒன்று கடகராசிக்கு இருந்தே தீரும். ஒன்று டிப்ரெஷனாக இருக்கும், மனசுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், மனக்கவலைகள் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும்.
புரியுதா? அப்படி இல்லைனாக்கா பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பிஸ்னஸ் லாஸு, டெவலப் ஆகாமல் இருக்கிறது, பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் டவுனாக இருக்குது சாமி அப்படின்னு தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய, பிஸ்னஸ் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அப்படி இல்லைன்னா ஃபேமிலி செக்டரில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இது மூணு தான் கடகராசியை ஆட்டி படைக்கிறது. இது எப்படி நான் அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, இதுதான் இருக்கும் அப்படின்னு எப்படி ஊர்ஜிதமாக நீங்கள் சொல்கிறீங்க, ஷியூராக சொல்கிறீங்க அப்படின்னா, இதே சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் ஒரு பாடாக படுத்தி எடுத்திருக்கும், ஒரு அசைச்சு அசைச்சுக்காரு, ஒரு பரட்டி போட்டு இருக்கும். நீயா நானா பார்த்துடலாம் வாடாங்கிற அளவுக்கு உடல்நிலை ஏதேனும் ஒரு ஜாண்டிஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபீவராக இருக்கலாம், ஒரு வைரஸ் அட்டாக்காக இருக்கலாம். ஏன் இன்னும் சொல்லப்போனால் நிறைய கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கீமோதெரப்பிலாம் அதனால் வந்த உடல் உபாதைகள், அல்லது ஆப்ரேஷன்ஸ், சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கலாம், அறுவை சிகிச்சைகள் நடந்திருக்கலாம், ஆக்சிடென்ட்டு, விபத்துக்கள். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் உங்களுக்கு கடகராசிக்கு எப்படி இருந்ததுன்னா, இந்த ஏப்ரல் மாதத்தில் ஆரம்பிச்சது சாமி, இதுவரையிலும் முடியல. இதுதான் கடகராசி சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ எப்படி இருந்தது? நிச்சயமாக கடகராசி என்பர்களே, அந்த கஷ்டம் இனி இருக்காது, நல்லபடியாக இருப்பீங்க. பழைய கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்காது, நல்ல முறையில் இருப்பீங்க, நல்ல மாற்றங்கள் நிகழும். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, 9ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். 2, 8 ராகு கேது இருந்தார்கள். பொறாத குறைக்கு 12ல குரு. அப்ப சுபத்துவம் எங்கேயுமே இல்லாமல் போச்சு, சுபகிரகங்கள்லாம் இருள் சூழ்ந்து விட்டது. அதனால தான் கடகராசி என்பர்களே, காலம் நேரம் உங்களை கொஞ்சம் அப்படி லேசாக பதம் பார்த்தது. கால நேரம் இருள் சூழ்ந்த காரணத்தினாலே ஒரு இருள் சூழ்ந்தது வாழ்க்கையை, கொஞ்சம் அப்படி அசந்துட்டீங்க. அதை தான் உங்களை ஒரு புரட்டு புரட்டி போட்டது, கொஞ்சம் அடித்து பார்த்தது. ஆனாலும் கடகராசி என்பர்கள் வலுவானவர்கள், ஜாதகம் சிறப்பாக இருக்கு, ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயிக்கக்கூடியவர்கள். சந்திரனுடைய வீடு, இயற்கை ஒளி உடையவன்.
கடகராசிலாம் ஒன்றும் நீங்கள் அவ்வளோ தூரம் அசைச்சிக்க முடியாது. அவன் தைரியசாலி, அவன் மன அமைதியாக இருப்பானே தவிர மன அழுத்தம் இருக்கும், ப்ரெஷர்ஸ் இருக்கலாம். ஆனால் அவனை நீங்கள் ஒன்றும் அசைச்சிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட கடகராசி என்பர்களே, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு தங்க சுரங்கம் போல, ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி கடகத்திற்கு 90% வெற்றி வாய்ப்பை தருகிறது. நான் சொன்ன மாதிரி தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், பிஸ்னஸில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு வரக்கூடிய எந்த பிரச்சனைகளாக, தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், என்கொயரிஸ், மெயினாக வம்பு வழக்குகள், பதவி போட்டிகள். நான் இப்போ கூட சொன்ன ஒருத்தருக்கு சமீபமாக ஒரு பதவி போட்டியால் அவருக்கு எல்லாமே ஒரு கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட்ஸ் கொடுத்து அவங்க ஒரு இடி ரைடு வரலுமே கூட நடந்து போச்சு ஒரு குடும்பம். ஆனால் அவங்க நம்ம வாராகி கிட்ட வந்தாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு பூஜையை செய்து கொடுத்தோம், எல்லா வம்பு வழக்கு பிரச்சனைகளிலிருந்தும் பிரச்சனைகள் ஓடி போச்சு. அதுதான் வாராகி. அப்போது அந்த மாதிரி வம்பு வழக்குகளாக இருக்கலாம், என்கொயரிகளாக இருக்கலாம், இல்லை ரைடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ எதுவாக இருந்தாலும் சரிதான், எனதருமை கடகராசி என்பர்களை எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், மன அழுத்தமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், உடல் நல குறைவுகள், உடம்பு திடீர்னு பாதிக்கப்படுறதா இருக்கலாம், அல்லது வீட்டில் ஏதேனும் திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், போட்டி பொறாமையாக இருக்கலாம், பொறாமை உச்சரிப்பாக இருக்கலாம். மெயினாக வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாபு ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது தொழில் அமைப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், share market, stock market, trading பண்ணக்கூடியவங்க. அப்போ தொழில் அமைப்புகள் இட பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், அப்போ இந்த போட்டி பொறாமைகள், பதவி போட்டிகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இதனால் இது மாதிரி பல கஷ்டங்களை அனுபவித்த கடக ராசி அன்பர்களே, இனி இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியால் வருமானம் அதிகரிக்கும். கடகத்திற்கு இந்த சனி பகவான் யோக சனியாக மாறுகிறார்.
பல கோடீஸ்வர யோகத்தை வாரி வழங்கக்கூடிய சனி பகவானாக, யோகாதிபதியாக சனி பகவான் மாறிவிடுகிறார். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே, யோக சனி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் மகிழ்ச்சியான காலங்களாக இருக்கும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் விலக வேண்டும், அல்லது செய்வினை கோளாறோ அல்லது இடதோஷமோ இவைதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அப்ப இதில் எது உங்கள் பிரச்சனை என்பதை கண்டறிந்து அதற்குரிய வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. வாழ வைப்பார் சனி பகவான். நல்லதே நடக்கும். ஜெய் வராகி.